மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து பாஜக கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த கையெழுத்து இயக்கத்தை தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் இன்று காலை எம்ஜிஆர் நகரில் நடைபெற இருந்தது. ஆனால் இதற்கு அனுமதி அளிக்க முடியாது என்று காவல்துறை சார்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜனை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தடையை மீறி கையெழுத்து இயக்கம் நடத்த முயன்ற தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட பாஜகவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். அப்போது அவர், இந்த கைது பூச்சாண்டிக்கெல்லாம் தமிழக பாஜகவினர் பயந்து பின்வாங்கப் போவதில்லை என்றார். இந்த ஆண்டுக்கான பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு மாநாடு தாய்லாந்து நாட்டில் நடைபெறவுள்ளது. தாய்லாந்து மாநாட்டை முடித்துக் கொண்டு 5ஆம் தேதி பிரதமர் மோடி தாயகம் திரும்ப திட்டமிட்டிருக்கிறார். அப்போது வரும் வழியில் அவர் இலங்கைக்கு செல்ல முடிவு செய்துள்ளார். இலங்கையில் அவர் சில ஒப்பந்தங்களை செய்வார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி எஸ் ஜெய்சங்கர் இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். லண்டனில் உள்ள சாட்தம் ஹவுஸ் கட்டிடத்தில் நடந்த நிகழ்ச்சியில் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அப்போது அந்த கட்டிடத்திற்கு வெளியே காலிஸ்தான் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு ஜெய்சங்கர் காரில் ஏறினார். அப்போது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு ஜெய்சங்கரின் காரை நோக்கி ஒருவர் ஓடி வந்து கையில் வைத்திருந்த தேசிய கொடியை கிழித்தார். இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு முகமையான நாசா செவ்வாய் கிரகம் தொடர்பான ஆய்வுகளில் ஈடுபட்டு அது தொடர்பான புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது நாசா வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. செவ்வாய் கிரகத்தின் பரந்து விரிந்த காட்சிகள் என வெளியிடப்பட்டுள்ள வீடியோ குறித்து பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்தது. 3 வருடங்கள் நிறைவடைந்த நிலையிலும் போர் முடிவுக்கு வரவில்லை. இதற்கிடையே உக்ரைனுக்கு வழங்கி வந்த ராணுவ உதவியை அமெரிக்கா தடாலடியாக நிறுத்தியது. குறிப்பாக ராணுவ புலனாய்வு உதவியை நிறுத்தியது. இது ரஷ்யா ராணுவத்தின் நகர்வு மற்றும் அதன் மீதான இலக்கு ஆகியவற்றிற்கு உதவி செய்து வந்தது. சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த தொடரின் முதல் அரையிறுதியில் மோதிய இந்தியா ஆஸ்திரேலியா போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்த போட்டியில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய விராட் கோலி ஆட்டநாயகன் விருதை தட்டி சென்றார். இந்த நிலையில் சச்சின் தோனியை விட சேசிங்கில் விராட் கோலி சிறப்பாக விளையாடுகிறார் என இந்திய அணியின் முன்னாள் வீரர் கபில் தேவ் தெரிவித்துள்ளார்.